உணர்த்தி சொல்லப்படுகிறது. பண்டத்து
Thank you தங்கச்சி.
எங்களுடைய பாரிய வெற்றியாக அமைகின்றது. இது இறைவன் எங்களுக்கு அளித்த வரமாகவும் நாங்கள் நினைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு புது காணொலி பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ எங்கள்ட ஈழத்து பெண் பிள்ளைகள் எல்லா இடமும் வந்து மேலே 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 வந்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் அந்த வரிசையில் இன்றைக்கு எங்கள்ட யாழ்ப்பாணத்தில் வந்து யாழ் மாவட்டத்திலேயே முன்னிலையில எங்கள் தங்கச்சி ஒரு ஆள் வந்திருக்கு. அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. அதாவது ஏஎல்ல ரிசல்ட்ல முன்னிலை எடுத்திருக்கிறா. வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போகிறது மாதிரி சேனலுக்கான புதுசாக வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தந்து கொண்டிருக்கோம். வாங்க காணொலிக்கு செல்லலாம். இப்போ யாழ்ப்பாணத்தில் முதலாம் இடம் வந்த பிள்ளையை கௌரவிக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்து கொண்டிருக்குது. பேண்ட் வாத்தியங்களோட. அதை தான் நீங்கள் இதில் பார்க்குறீங்க. இப்போ டீச்சராக்கள் பிள்ளைகள் எல்லாம் செய்யணும். இப்போ தங்கச்சியை கௌரவிக்கிறதுக்கு எல்லா தங்கச்சி மேரம் வந்து லைனில் நிற்கணும்.
அனைத்து ஆசிரியர்களையும் பாடசாலை முன்றலில் ஒன்று கூடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆசிரியர்களுக்கான அறிவித்தல். கௌரவிப்பு நிகழ்வின் தொடக்க நிகழ்வாக மாணவர்களை அழைத்து வரும் நிகழ்வுக்கு ஏதுவாக அனைத்து ஆசிரியர்களையும் பாடசாலை முன்றலில் ஒன்று கூடுமாறு.
தங்கச்சியாக்கள் பேண்ட் வாத்தியத்தோட போய் கொண்டிருக்கணும். பாருங்க, அந்த சந்த தங்கச்சியின் பேனரை சந்தியில போட்டு கௌரவிச்சிருக்கணும். ஒரு கொஞ்சம் தூரம் இருந்து தான் தங்கச்சியாக்களை கரைச்சி கொண்டு போகணும். அவன் பள்ளிக்கூடத்துலேருந்து ஒரு எண்ணூறு மீட்டர் தொள்ளாயிரம் மீட்டர் இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு வந்து பேண்ட் இசையோட தங்கச்சியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு இப்போ வந்து கொண்டிருக்கணும். பண்டத்தரிப்பு பிஓசி பேங்க்கு முன்ன முன்னிலிருந்து தான் இப்போ அழைச்சி கொண்டு செல்ல போயிடும் பள்ளிக்கூடம் மட்டும். பயத்தில் ஓடுது. அங்காள பக்கம் பேண்டு, இங்கெல்லாம் வந்து பிள்ளைகள்ண்டு அப்படி ஒரு இது வி ஷேப்ல இருக்குது பிள்ளைகளோட.
அனைவருமாக திரண்டு இந்த விழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம், உவகையோடு மகிழ்கின்றோம்.
ஆசிரியர் பூமாலை போடினோம்.
One ready? One, two. One, two, three, four.
ஏழாவது அகவையை பூர்த்தி செய்த அந்த கால பிரிவு மாணவர்கள் இந்த சாதனையை இந்த மண்ணிலே நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள்.
இப்போ அழைச்சி கொண்டு வரையினோம்.
கல்வியே ஒரு வாழ்வின் ஆதாரம்.
ரெண்டு பக்கம் பிள்ளைகள் நிற்கணும் வரவேற்கிறதுக்கு.
கல்வியால் எந்த அடைவையும் உயர்வையும் பெற முடியும் என்பதை இந்த உலகுக்கும் சமூகத்துக்கும் சொல்லிய பெரும் செய்தி. பாராட்டி கல்வி சமூகம் திரண்டு வலய பிரதிநிதிகள், மாகாணத்தின் முன்னாள் பணிப்பாளர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் என்று அனைவருமாக திரண்டு வருகிறார்கள்.
உள்ள மக்கள் கூட்டத்தை பாருங்க.
மதீனா பாலகிருஷ்ணன் தேவரையை உணர்த்தி சொல்லப்படுகிறது. பண்டத்தரிப்பினுடைய புகழை அவர்களுடைய வரலாறு இன்றைய இந்த உயர்ந்த பெறுபேறு
இதுல நிக்கிற தங்கச்சிமார் முழு பேரும் எல்லை விளையாடுறதுக்கு போக போறோமா.
சமூகத்திற்கு
அந்த பள்ளிக்கூடம் ஒரு நல்ல பள்ளிக்கூடமா இருக்கு. சின்ன பிள்ளைகள ரோட்டுக்கு கூட்டியறையில என்ன சின்ன பிள்ளைகள் மாறிச்சா ரோட்டுக்கு ஓடி வந்தாலும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் நம்ம இதுல நிக்கிறீங்க? ஆ, ஏன் நிக்கிறீங்க இதுல? ஏன் நிக்கிறீங்கன்னு தெரியாதோ? உங்களை மாதிரி ஒரு அக்கா படிச்சு இன்றைக்கு யாழ்ப்பாணமே திரும்பி பார்க்குற அளவுக்கு வந்துட்டா.
வேண்டும். இனி வரும் காலங்கள் சீராக அமைய கல்வியால் ஒரு சமூகம் முன்னிற இந்த மாணவ செல்வங்களின் வெற்றி அனைவருக்கும் ஒரு பெரிய உற்சாகத்தை தருவதாக அமைந்திருக்கின்றது.
ஏன் இதுல நிக்கிறீங்க?
பதினாறு மாணவ செல்வங்களையும் நாம் பாராட்டி மகிழ்கின்றோம்.
ஓ ஓ
அவர்களை வாழ்த்தி அவர்களுடைய
இப்போ பாடசாலைக்குள்ள அழைச்சு கொண்டு வந்துட்டீங்கன்னா
அடி வலுவாட்டு.
பள்ளிக்கன்ற கோளுக்கு பிள்ளைகளையும் ஆசிரியர் எல்லாரையும் அழைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ மங்கள விளக்கேற்று நிகழ்வு நடக்குது.
தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் மதிப்பார்ந்த திருமதி கமலராஜன் அவர்களை அன்புரிமையோடு அழைக்கிறோம். மங்கள விளக்கினை எமது கல்லூரி முதல்வர் அவர்களை தொடர்ந்து ஏற்றி வைக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். அடுத்த பிரதிய முதல்வர் அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி சிறப்பிக்குமாறு வேண்டுகிறோம். ஆசிரியர்கள் சார்பாக மதிப்பார்ந்த அருள்வார் அவர்களை ஏற்றி வைக்குமாறு தொடர்ந்து எமது உதவி முதல்வர் அவர்கள் அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய நிகழ்வின் நாயகர்களாக கூடியிருக்கின்ற மாணவர்கள் சார்பில் ஒருவரை மங்கள விளக்கினை ஏற்றி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இறை வணக்கம் நடக்குது.
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் இஷ்டம் போல் நடத்தி செல்லுமையா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே
இறை வணக்கம்.
எங்களுக்குள்ளே
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காபோத உயர்தர பரீட்சையிலே அதிசிறந்த பெறுபேறுகளை பெற்று எமக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற மாணவிகளை கௌரவிக்கின்ற இந்த நிகழ்வு வந்தோரை வரவேற்கின்ற உயரிய தமிழ் பண்பாட்டின் அடிப்படையில் இங்கு வந்திருக்கின்ற எமது அழைப்பேற்று வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்களை, பெற்றோரை வரவேற்பதில் பெரும் மகிழ்வடைகின்றேன். அந்த வகையிலே இந்நிகழ்விற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற எமது திருமதி சுகமாரி நாயகி தேவராஜ் அம்மையார் அவர்களை எமது கல்லூரியின் சமூகம் சார்பிலே வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். அடுத்து நமது அழைப்பை ஏற்று இங்கு நமது மாணவிகளை கௌரவிக்க வந்த
கௌரவிப்பு நிகழ்வை நாங்கள் நடத்துவதற்கு குறுகிய கால அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் நமது வலிகாமம் வலய கல்வி அலுவலக கல்வி அபிவிருத்திக்கு பொறுப்பான பிரதி கல்வி பணிப்பாளர் அவர்களே, முன்னாள் மாகாண கல்வி பிரதி கல்வி திணைக்கள பிரதி கல்வி பணிப்பாளர் அவர்களே, நமது பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவர்களே, நம்முடைய பிரதி அதிபர்கள், உதவி அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், விசேஷமாக இன்றைய கௌரவிப்புக்கு நாங்கள் அழைக்கப்பட்ட மாணவிகள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒரு காலமும் வறுமையை சாட்டி நாங்கள் படிக்க முடியாது, என்னால் முடியாது என்ற நிலை இருக்கக்கூடாது. என்னால் முடியும், வறுமையிலும் செம்மையாக வாழ முடியும், வறுமையிலும் சாதிக்க முடியும் என்ற நிலையை எங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள், உங்களுக்கு உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். ஆகவே இந்த மாணவிகளை நாங்கள் பாராட்டி வாழ்த்தி அவர்கள் தொடர்ந்தும் தங்களுடைய கல்வியிலேயும் தங்களுடைய சமூக செயற்பாடுகளிலேயும் தொடர்ந்து ஈடுபட்டு
என்னுடைய கதாநாயகிகளாக இந்த மண்டபத்திலே வீற்றிருக்கக்கூடிய அன்பார்ந்த மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், அவர்களுடைய பெற்றோருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இவர்களுடைய இந்த பெறுபவர்களுடைய உயர்ச்சியினாலே உண்மையிலே அவர்களிலும் பார்க்க உலகாங்கிதம் அடைந்திருக்கக்கூடியவர்கள் யாரென்றால் இவர்களை கற்பித்த ஆசிரியர் பெருந்தகைகள், அடுத்தது அந்த குடும்பம், அந்த பெற்றோர். அடுத்ததாக இங்கே வரையந்திருக்கக்கூடிய.
என்னண்டா எங்களை தங்கச்சி கொண்டு வந்து கேக் ஒரு ஆள் தந்துட்டு போறா. நாங்கள் வீடியோ எடுக்க தான் வந்தாங்க, ஆனா எங்களுக்கு பள்ளிக்கூடத்தால எங்களுக்கு ரோல் சரி. Thank you தங்கச்சி.
பெருமைக்குரியமான.
ரனிதா செல்லரசு. புவேந்தினி அல்போன்ஸ் கலைப்பிரிவிலே மாவட்ட நிலையில இருநூற்றி பதினோராவது இடத்தை பெற்றவர். அடுத்து ரிஷானி மோகன் ஏ டூ பி. அடுத்து தனுஷா உதயகாந்தன். தனுஷா உதயகாந்தன் ஏபிசி பெறுவது கலைப்பிரிவு. இதுவரை கலைப்பிரிவு. நிவேகா செல்வச்சந்திரன் ஏபிசி கலைப்பிரிவு. ஏபிசி பெறுவது. மாவட்ட நிலை நூற்றி தொண்ணூற்றி எட்டு. வேணுஜா ராமச்சந்திரன் பௌதிக விஞ்ஞான பிரிவு திருச்சி பெறுவர். பௌதிக விஞ்ஞானம் தர்ஷிகா தவராஜா பிசிஎஸ். இதுவரை கௌரவித்த நமது பாடசாலை அபிவிருத்தி கிறிஸ்தோபர் திருச்சி பெறுவர். கௌரவிப்பை எமது கல்லூரி முதல்வர் அவர்கள் இந்த கௌரவிப்பை வழங்கி கௌரவிக்குமாறு பணிவுரிமையோடு அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
வணிக பிரிவு மாவட்ட நிலை நூற்றி பதினைந்து. வணிக பிரிவிலே ஒரு தனித்துவமான நிலையை பெற்ற மாணவி மேரி யூனினா ஜெகன் ஆஸ்டின், வணிக பிரிவு ஏ டூ பி. நூற்றி இருபத்தி ஆறு. கிருஷ்ணலதா சிவகுமாரன் டூ ஏ பி நூற்றி இருபத்தி ஆறு. கிருஷ்ணலதா சிவகுமாரன் டூ ஏ பி நூற்றி இருபத்தி ஆறு வணிக பிரிவு. அடுத்து நான் ஸ்ட்ரீமிலே Nirmali Christy Gnanendran B two S பெறுவர். Nirmali Christy Gnanendran B two S பெறுவர். இதுவரை கௌரவிப்பை நிகழ்த்திய நமது மதிப்பார்ந்த பிரதி கல்வி பணிப்பாளர், கோட்ட கல்வி பணிப்பாளர், கல்லூரி முதல்வர் ஆகியோருக்கு நமது பண்பான நன்றிகள். இந்த கௌரவிப்பு நிகழ்வினுடைய நிறைவு நிலை நோக்கி நாம் வந்திருக்கிறோம். அந்த வரிசையிலே இப்போது கௌரவம் பெற்ற மாணவிகள் சார்பாக ஒருவரை உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு.
அருமையான எமது பாடசாலையில் பதினாறு மாணவிகள் இன்று பல்கலைக்கழக அனுமதியை பெற்றுள்ளனர் என்பது மிகுந்த ஒரு பெருமையை எமது பாடசாலைக்கு தருகின்றது. இதைவிட நான்கு மாணவர்கள் என்னோடு சேர்த்து அவர்கள் திரியே பெறுவேற்றினை பெற்று யாழ் மாவட்ட நிலையில் முதலிடத்தினையும் மற்றும் பதிமூன்றாவது இடம், இருபத்தி ஐந்தாவது, இருபத்தி எட்டு என நிலைகளை பெற்றுள்ளமை எமது பாடசாலைக்கு மிகுந்த ஒரு கௌரவத்தையும் பெரும் மதிப்பையும் தருகின்றது. இந்த நிலைக்கு வருவதற்கு ஒரு கல்வியில் சாதிப்பு என்பது ஒரு சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. ஒரு தனி மனிதனால் இதனை சாதிக்க முடியாது. இதற்காக பலருடைய ஊக்கமும் ஆக்கமும் எங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆகவே அந்த வகையில் எம்மை போல் இன்று பல்கலைக்கழக அனுமதியை பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பலருடைய உழைப்பு, அவர்களுடைய பலவருடைய உதவி அவர்களுக்கு இந்த நிலையை அடைவதற்கு பெரும் ஒரு ஊக்கத்தை தந்திருக்கின்றது. குறிப்பாக எமது பாடசாலை அதிபர், பிரதி அதிபர், உப அதிபர் மற்றும் ஆசிரியர்கள், கோட்ட கல்வி பணிமனை மற்றும் வலிகாமம் கல்வி வலயம் மற்றும் வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் மற்றும் ஆசிரிய ஆலோசகர்கள் என பலரது முயற்சி அவர்களுக்கு எங்களுக்கு இப்படியான ஒரு பல்கலைக்கழக அனுமதிக்கு செல்வதற்கான ஒரு பேர் உதவியை அவர்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த இடத்தில் அவர்கள் அனைவருக்குமே நாங்கள் நன்றி கூற மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். எவ்வளவு சவால்கள், எவ்வளவு சோதனைகள் ஏற்பட்டாலும் அத்தனை சோதனைகளையும் தாண்டி சோதனைகளை சாதனைகள் ஆக்குவதுதான் எமது மாணவர்களுக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம். கல்வியில் மென்மேலும் எமது பாடசாலை பெரும் மதிப்பையும் நல்ல சிறந்த பெறுபேறுகளையும் பெற்று இன்னும் பல்கலைக்கழக அனுமதிக்கு பல மாணவர்கள் அனுமதி பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
மதிப்புக்குரிய அதிபர், இன்றைய விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வலிகாம வலய பிரதி கல்வி பணிப்பாளர் கல்வி அபிவிருத்தி சஞ்சீவன் சார் மற்றும் எமது சண்டிலிப்பா கோட்ட கல்வி பணிப்பாளர் கணேசன் சார், எமது வலய மட்ட பிரதிநிதி திருமதி ரோஜி கமலதாசன் மற்றும் அயற்பாடசாலை அதிபர்கள், உப அதிபர், எமது பாடசாலை ஆசிரியர்கள், எமது பாடசாலையின் அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள், எமது மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். திரு சஞ்சீவன் சார்.
இப்போ தங்கச்சிக்கு நினைவு பரிசு வந்து அதிபர் வழங்குறார். டீச்சர் வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பள்ளிக்கூடத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
எங்களுடைய பாடசாலை இருநூறாவது இருநூறு ஆண்டுகள் பெருமை வாய்ந்தது. அமெரிக்க மிஷனரியால் உருவாக்கப்பட்டு இன்று இருநூறு வருடங்கள் கழிந்த நிலையிலே எங்களுடைய கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உயர்தர பரீட்சையிலே எங்களுடைய பிள்ளைகள் மிக உயர்ந்த பெறுபேறுகளை பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள். அதுவும் கலைப்பிரிவிலே மாவட்ட நிலையிலே முதலிடத்தையும் பெற்று நான்கு பேர் மூன்று பாடங்களிலே ஏதர சித்தியையும் பெற்றிருக்கிறார்கள். இவர்களை நாங்கள் பாராட்டுவதோடு இவர்களோடு இணைந்து கலைப்பிரிவு, விஞ்ஞான பிரிவு, கணித பிரிவு, உயிரியல் பிரிவு இந்த துறைகளிலேயும் இம்முறை மிக சிறந்த பெறுபேறுகளை பெற்று பல்கலைக்கழக அனுமதிக்கு இது பதினாறு பேர் தெரிவாகி போகக்கூடிய நிலையில இருக்கிறார்கள். இதைவிட மேலும் பல மாணவிகள் இதுக்கான பல்கலைக்கழக வாய்ப்பு அவர்களுக்கும் இருக்கின்றது. இது எங்களுடைய பாடசாலைக்கு சிறந்த ஒரு பெறுபேறு ஆன ஆண்டாக அமைந்திருக்கிறது. எங்களுடைய பாடசாலை வரலாற்றிலே தொடர்ந்தும் நாங்கள் முன்னேறி செல்லக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறது. எங்களுடைய கூடிய வகையில் எங்களுடைய சிறந்த பெறுபேறுகளை பெறுகிற ஓயல் பரீட்சையிலே சிறந்த பெறுபேறுகளை பெறுகிறவர்கள் வேறு பாடசாலைகளுக்கு செல்கின்ற நிலையில் இந்த முறை இப்ப உயர்தர பிரிவுக்கு தோற்றியவர்கள் எவருமே நம்முடைய பாடசாலையை விட்டு வெளியே செல்லவில்லை. ஆகவே எங்களுடைய இந்த சுயந்த பெறுபேறு பெறுவதற்கு அதுவும் ஒரு காரணம்.
நீங்க எதிர்பார்த்தீங்களோ இந்த முறை?
எங்களுடைய பாடம் இந்த முறை நாங்கள் கூட எதிர்பார்த்து நாங்கள் இந்த முறை எங்களுடைய ஐந்து பேர் த்ரீ ஏ எடுப்பினம் என்று எதிர்பார்த்தோம் என்றாலும் நான்கு பேர் எடுத்திருக்கிறார்கள். ஏனைய துறையிலே நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அவர்கள் சித்தியை எடுத்து தந்திருக்கிறார்கள். இது எங்களுடைய ஆசிரியர்களினுடைய அயராத அர்ப்பணிப்புக்கும் பிள்ளைகளினுடைய முயற்சிக்கும் கிடைத்த வெற்றி என்று நாங்கள் நினைக்கிறோம். அதோடு எங்களுடைய இருநூறாவது ஆண்டு விழாவிலே இது ஒரு சிறந்த எங்களுடைய பாரிய வெற்றியாக அமைகின்றது. இது இறைவன் எங்களுக்கு அளித்த வரமாகவும் நாங்கள் நினைக்கின்றோம்.
சரி, நன்றி.
நன்றி.
படித்த படிப்பிச்ச ஆசிரியர் மேடம் பிள்ளைகள் ஆசீர்வாதம் பண்ணினோம். குரூப் போட்டோ எடுக்கிறதுக்கு பிள்ளைகள் அரேஞ்ச்மெண்ட் செய்து கொண்டிருக்கணும். பள்ளிக்கூடத்தின் இருநூறாண்டை முன்னிட்டு பிள்ளைகள் இந்த முறை பள்ளிக்கூடத்துக்கு நல்லா பெருமை சேர்த்ததால எல்லா டீச்சர்ஸ் மேலும் ஒரே மாதிரி சாரி கட்டி குரூப் போட்டோ அடிக்கணும்.
எமது பாடசாலை சமூகம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் எமது பாடசாலையை ஒரு படி மேலே உயர்த்தி ஒரு மைல்ஸ்டோன் அடைவதற்கும் நாம் எல்லோரும் மகிழ்வாக இருப்பதற்கும் காரணமான மாணவ செல்வங்களுக்கும் எமது பாடசாலை சமூகம் சார்பில் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் பெருமிதம் அடைகின்றேன். மற்றும் இவ்விழா சிறப்புற.
வீடியோ பார்த்துருப்பீங்கள். இந்த தங்கச்சிகளுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பினா வாழ்த்துக்கள் சொல்லி உங்களோட ஆதரவை தந்து கொண்டிருங்கோ.